வந்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் மாவட்டத்துடைய கழக செயலாளர் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே இங்கே பங்கேற்க வருகின்றிருக்கின்ற கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளர் மரியாதைக்குரிய வைகையார் அவர்களே, அன்பிற்குரிய கழக அமைப்புச் செயலாளர்கள் சகோதரி மைதி திருநாவுக்கரசு அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வாலாஜாபாத் கணேசன் அவர்களே மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழனி அவர்களே, இன்னும் மாவட்டத்தினுடைய பல்வேறு அணியினுடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அணை வருகின்றிருக்கின்ற ஒன்றிய நகர பேரூராட்சி கழகத்தினுடைய செயலாளர்களே, அருமை சகோதர பத்திரிகையாளர்களே, காவல்துறை நண்பர்கள், அடுத்து நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழனி அவர்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். போற்றுதலுக்குரிய கழக நிறுவன தலைவர் பாரத்
பக்தர்கள் எல்லாம் அந்த காவா தண்ணியில காலை வைப்பதற்கு கூட அச்சப்பட்டுக் கொண்டிருக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு மாநகராட்சி! இந்த நகராட்சியை இன்றைக்கு நாரடித்துக் கொண்டிருக்கிறார்கள் திமுக கழகத்தை சேர்ந்தவர். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த ஆட்சியில இப்ப பாதாள சாக்கடை திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. கொள்ளை அடிப்பதற்கே ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த திட்டத்தை பொறுத்தவரை மிக மோசமாக, எவ்வளவு மோசமா நடக்கணுமோ அந்த அளவுக்கு அந்த வேலை நடக்குது. ஒண்ணும் இல்லை, நேற்று முந்தைய தினம் நான் இந்த நகராட்சி கமிஷனுக்கிட்ட சொல்லி இந்த பகுதியில எல்லாம் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அதை உடனடியாக சரி செய்யுங்கன்னா ராத்திரி பார்த்தா பள்ளம் நோண்டலாம், ஜேசிபி வச்சு பள்ளம் நோண்டலாம், அந்த மண்ணெல்லாம் வாரிக்கிட்டே போயிட்டோம் பின்னாடி டிராக்டர்ல. மறுநாள் பார்த்தா பாதி தூரம் ஜல்லி போட்டான், பாதி தூரம் விட்டுட்டான். என்னடான்னு கேட்டா இன்ஜினியர் அதெல்லாம் நிறுத்த சொல்லிட்டாரு, இன்னும் நாள் இருக்குது, மெதுவா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி அந்த வேலை செய்யறவங்க சொல்றேன். இது எப்படி இருக்கு? ஒரு பகுதியில சாலையை நோண்டி விட்டு ஒரு பக்கம் புதை வடிகால் பள்ளம், ஒரு பக்கம் குடிநீர் பழுப்பு போட்டிருக்கிற பள்ளம், ரெண்டு பள்ளத்தையும் ஒழுங்கா மூடாம போனதுனால இந்த பகுதியில இருக்கக்கூடிய புதிதாக இந்த பாதாள சாக்கடை திட்டம் தொடங்கப்பட்ட அத்தனை பகுதியிலும் இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு வேதனைப்பட்டு இருக்காங்க, வெளியே வர முடியல. அதுவும் குறிப்பா இந்த பகுதியில நம்முடைய கலெக்டர் ஆபீஸ் பகுதியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அரசு ஊழியர்கள். காலையில வீட்டுல குளிச்சுட்டு நல்ல பவுடரை போட்டு நல்ல சேலையை கட்டிக்கிட்டு வேட்டி சேலையை கட்டி வேட்டி பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு வராங்க. வீட்டு வெளியே வந்த உடனே காலை வச்ச உடனே காலு சறுக்கி போய் கீழே விழுந்து எல்லாம் கை கால் ஒடிஞ்சுக்கிட்டு தான் போறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமா இருக்கு இந்த ஆட்சி. இந்த ஆட்சியினுடைய அவலத்தை சொல்லணும்னா எவ்வளவு சொல்லலாம். திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்துல வேளாண்மை துறையில அங்க ஒரு அதிகாரி சொன்னாரு, நீங்க எல்லாம் வந்து கீழே இருக்கிற எனக்கு கீழே இருக்கிறவங்க ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேன்றீங்க, நீங்க வந்து வேலை செஞ்சாதானே எங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், எங்க மேலதிகாரெல்லாம் எங்களை திட்டுறாங்களே, நாங்க என்ன செய்வதுன்னு சொல்லி 3 பேரை கூப்பிட்டார். அந்த அதிகாரி 3 பேரை கூப்பிட்டு, நாளைக்கு நீங்க எல்லாம் ஒழுங்கா வேலை செய்யணும், ஒருத்தர் பள்ளத்தை வெட்டிக்கிட்டே போங்க, இன்னொருத்தர் அதுல செடியை வச்சுக்கிட்டே போங்க, மூணாவது நபரு நீ மண்ணை தள்ளிக்கிட்டே போன்னு சொல்லிட்டு அதிகாரி உத்தரவு போட்டுட்டு போயிட்டார். மறுநாள் அங்க வேலை நடந்து முடிஞ்சது. நடந்து முடிஞ்ச பிறகு அதிகாரி போய் பார்க்க போனாரு. பார்க்க போனா பள்ள வெட்டந்து இருக்கு, மண்ணு தள்ளந்து இருக்கு, ஆனா செடியை அங்க காணும். என்னடான்னு கேட்டா அந்த ஆள் அதுக்கு லீவு போட்டுட்டானா, அதனால அதிகாரி சொன்னதுனால கடமை உணர்வோடு நாங்க வேலை செய்யணுன்றதுக்காக நான் முதல் ஆள் பள்ளத்தை வெட்டிட்டே போயிட்டேன். பின்னாடி வர வேண்டிய செடி வைக்க வேண்டிய அன்னைக்கு லீவு போட்டுட்டான், அதனால செடியை வைக்கல. ஆனா மூணாவது போனவன் அதிகாரி சொன்னதை நம்ம செய்யணும்னு சொல்லி வெட்டின பள்ளத்தை திருப்பி மூடிக்கிட்டே போயிட்டான். இதுதான் இந்த ஆட்சியினுடைய அவலம். இப்படிதான் இன்னைக்கு பாதாள சாக்கடை திட்டம் நடக்குது. நோன்றான், அவனே மூடுறான், அப்புறம் அவனே ஜல்லி கொட்டுறான், அப்புறம் பார்த்தா ஒண்ணு இல்லை. நாங்க ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம், இங்க இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கிட்ட சொல்லி இருக்கிறோம், இந்த பாதாள சாக்கடை திட்டம் இந்த பழுப்பு இந்த ஒரு தெருக்கு கூட தாழாத, திருப்பி அது வெடிச்சு பஸ்ட் ஆகி எங்க பார்த்தாலும் தண்ணி போகக்கூடிய சூழ்நிலை தானே உருவாகும். ஏற்கனவே நம்ம காஞ்சிபுரத்துல பெரிய பழுப்பு பாதாள சாக்கடை திட்டத்துல இருக்கு. அதுவே இன்றைக்கு வந்து தண்ணி வெளியே கசிந்து ரோட்ல ஓடி போகுதுன்னா ஒரு 7 இன்ச்சு பழுப்பை போட்டுட்டு அதுல டிரைனேஜ் தண்ணியை போகணும்னா எப்படி போகும்? இது அதிகாரி கிட்ட கேட்டா அதிகாரி சொல்றாரு, இது ஒட்டுமொத்தமா நாங்க பல மாவட்டங்களை ட்ரைனிங் எடுத்து பார்த்து அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ இதை ஆணையிட்டு இருக்கிறாங்க. நாங்க இது நம்ம காஞ்சிபுரத்துல மட்டும் இல்ல, இந்த பழுப்பு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எங்கெங்க மாநகராட்சி இருக்கு, எங்கெங்க பேரூராட்சி இருக்கு, எங்கெங்க நகராட்சி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் இந்த பழுப்பு அடுக்கடுக்கா அடுக்கி வச்சிருக்கோம். திமுக கார கொள்ளை அடிப்பதற்காகவே இந்த பழுப்பு கண்டுபிடிச்சிருக்கான். அது என்ன ஏதோ மந்திரி பினாமியான்னு தெரியல. அந்த அளவிற்கு இன்றைக்கு எங்க புதைவழியாக திட்டம் நடக்குதோ அங்கெல்லாம் இந்த பழுப்பை போட்டு இன்னைக்கு மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. அதே போல இன்னைக்கு சொத்து வரி அடிக்கடி இன்னைக்கு உயர்ந்துகிட்டு இருக்கு. சாதாரணமா 500 ரூபாய் கட்டி இருந்த சொத்து வரி இன்னைக்கு திமுக ஆட்சியில 5000 ரூபாய் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு சொத்து வரி உயர்வு, விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு கெட்டு போயிருக்கு. தமிழ்நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு கெட்டு போயிருக்கு. பத்தாத்துக்கு இன்னைக்கு நம்முடைய கவுன்சிலராக இருக்காங்க நம்ம ஆளுங்க. இந்த கவுன்சிலருடைய வார்டுக்கு எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க இங்க இருக்கக்கூடிய நகராட்சி நிர்வாகம். நான் கேட்கிறேன், அவங்க திமுக இருக்கிற மேயர் தான் திமுக கட்சி, அங்க இருக்கக்கூடிய அதிகாரி என்ன மயில புடுங்குறீங்களா நீங்க? மக்களால் வெற்றி பெற்று இருக்கக்கூடியவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஒரு மாமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. அந்த மாமன்ற உறுப்பினருடைய பகுதியில வார்டுல பாதிக்கப்பட்ட அந்த வேலையை செய்ய சொல்றோம். அது நீங்க செய்ய வேண்டியது தானே, அதிகாரியை கட்டளை போட வேண்டியது தானே, அதிகாரி உத்தரவு போட வேண்டியது தானே. ஏன் அதிகாரி அங்க மேயரை எதுக்கு பாக்குறாங்க? நல்லா நினைச்சு பாருங்க. ஏன் அவங்களும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த 51 வார்டுல அவங்களும் ஒரு உறுப்பினர் தானே, அவங்க பகுதிக்கு ஏன் செய்ய முடியல? நம்ம தம்பி சம்பத்து வார்டுல இதுவரை 1.5 லட்சம் ரூபாய் வேலை தான் நடந்தது. மொத்தமே 1.5 லட்சம் ரூபாய் 4 வருஷம். இன்னைக்கு கேட்டா மு க ஸ்டாலின் சொல்றாரு, இது மக்கள் ஆட்சி, மக்கள்லாம் நாங்க செய்யற சேவைக்கு என்ன அப்பா அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்களா? வெக்கமா இல்ல உங்களுக்கு? திமுக வெக்கமா இல்ல? ஒரு 4 வருஷத்துல 2 லட்சம் ரூபாய் 3 லட்சம் ரூபாய் வேலையை கூட ஒரு வார்டு மக்களுக்கு செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பார்கள் நல்லா நினைச்சு பாருங்க. இப்படியே காலம் போயிடாது. இன்னும் 6 மாசம் மீண்டும் தமிழ்நாட்டுல புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி எடப்பாடி தலைமையில வந்தா தீரும். இந்த நகரமன்றத்தை மீண்டும் அதிமுக தான் பிடிக்க போகுது. இந்த மாநகராட்சியை எழுதி வச்சுக்கோங்க. நீங்க பண்ற அலுப்பதெல்லாம் மக்கள் தாங்க மாட்டாங்க. நீங்க பொதுவா இந்த ஆட்சியை பொறுத்தவரை எல்லாரும் சொல்ல விட திமுக காரனே இந்த ஆட்சி போகணும்பா, எடப்பாடி ஆட்சி வரணும்னு நினைக்கிறான். அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த நகராட்சி, இந்த மாநகராட்சி நிர்வாகம் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பின்பாக உடனடியாக இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மாநகராட்சியுடைய நிர்வாக சீர்கேட்டை சீர் செய்ய வேண்டும். அதுபோல இந்த பாதாள சாக்கடை திட்டத்தை உடனடியாக அந்தந்த பகுதியிலே நீங்கள் செய்து முடித்து தர வேண்டும். சொத்து வரி, அதே தொழில் வரி உயர்வை எல்லாம் நீங்கள் குறைத்து தர வேண்டும். அதே போல இந்த மாநகராட்சியில பற்றாக்குறை, அதிகாரிகள் பற்றாக்குறை. நீங்க மாநகராட்சி ஆபீஸுக்கு யாராவது போங்க, போன உடனே என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அதிகாரி பாருங்க. ஒரே ஒரு அதிகாரி இன்ஜினியர், அந்த இன்ஜினியர் பேரு கூட மறந்துட்டேன், கணேசன் நினைக்கிறேன். 4 வருஷமா இருக்கிறாரு இந்த மாநகராட்சியில. அவரை தவிர வேற யாரும் இல்லை. ஒரு எம்புக்கு எழுதுறதுக்கு கூட அதிகாரிகள் இல்லை. ஒரு செய்த வேலையை அந்த மெஷர்மெண்ட்டை எம்புக்களை எழுதுறதுக்கு கூட அதிகாரி இல்லை. எடுப்பதற்கு கூட இந்த ஆட்சியால முடியல. குப்பை எடுக்கிறவன் ஒழுங்கான ஆளா இருந்தா பரவாயில்ல. சிண்டிகேட் போட்டு நீங்க டெண்டர் எடுத்தீங்கன்னா எப்படி நடக்கும்? குப்பை எப்படி எடுப்பாங்க? குப்பையை எப்படி வருவாங்க? இப்ப நம்ம அப்பு கூட சொன்னாரு, பஸ் ஸ்டாண்ட் ஏலம் கூட முடிஞ்சு போச்சு, டெண்டர் முடிச்சிட்டாங்க, அங்கேயே பேசி முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு. முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை நாம் வர வைக்க வேண்டும். நீங்க பாருங்க, சட்டமன்ற உறுப்பினர் 4 வார்டுக்கு 5 வார்டுக்கு போய் மக்கள் குறையை கேட்கிறார். கேட்டு பாருங்க, நீங்க தைரியம் இருந்தா அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் எந்த அளவுக்கு கொந்தளிச்சு இப்ப பாருங்க. முடிஞ்சு போச்சு, 4 மாசம் முடிஞ்சு போச்சு, இன்னும் இருப்பது 7 மாசம். இந்த மக்களுக்காக நீங்க பணியாற்றுங்க. உங்களுடைய கொள்ள அடிப்பதை மக்களுக்காக கேட்டு இந்த நகர மாநகராட்சி நிர்வாக அதிகாரிகளை நாங்கள் கேட்டுக்கொள்வதல்ல, நீங்கள் மக்களுக்காக, பொதுமக்களுக்காக பணியாற்றுங்கள். இந்த மக்களுடைய வரி பணம் தான் உங்களுக்கு சம்பளமாக கிடைக்கிறது. ஆகவே அந்த மக்களுடைய குறைகளை போக்குவதற்கு துணையாக இருக்க வேண்டும் என்பதை இதிலே சொல்லி ஆர்ப்பாட்டத்திற்கு மிக திரளாக நாம் எதிர்பார்த்ததை மிக அதிகமான மக்கள் ஆர்வத்தோடு இங்கே ஆர்ப்பாட்டம் கொண்டு இந்த காட்சியை பார்க்கின்ற போது கண்டிப்பாக 2026 அமையும் அமையும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று அடுத்து நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர் இந்த நிகழ்ச்சியை ஏற்றுக் கொண்டிருப்பவர் எஸ் எஸ் வைகைச் செல்வன் அண்ணன் அவர்கள் இங்கே கண்டன உரை ஆற்றுவார்.
மகத்தான ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்ட முழக்கத்தினை எழுப்புவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடலீர்கள் மாத்திரமல்ல, காஞ்சிபுரம் முழுவதும் இருந்து வருகை தந்திருக்கிற பொதுமக்கள் திரளாக வருகை தந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மகத்தான மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது இந்த காஞ்சிபுரம் மாநகராட்சியினுடைய சுகாதார சீர்கேட்டை கண்டித்து, இந்த சுகாதாரத்தை ஒழுங்காக பேணி காக்காத வெக்கங்கெட்ட மானங்கெட்ட ரோசம் கெட்ட ஒரு மதிகெட்ட மானம் இந்த திமுக அரசாங்கத்தை கண்டித்து ஆமை வேகத்தில் நடைபெறும் பாதாள சாக்கடை, பாதாள சாக்கடை என்பது உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டுமே தவிர நேரத்தில் நடந்து முடிந்து அதை முடிக்க முடியாமல் கொண்டிருக்கிறது தரிகட்ட இந்த திமுகவின் சர்க்கார் என்பதை கண்டித்து குண்டும் குழியுமாக இருக்கிறது காஞ்சிபுரத்தினுடைய சாலைகள். எப்படி இருந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் போது? செழிப்பாக இருந்தது, வனப்பாக இருக்கிறது, வழுவழுப்பாக இருக்கிறது, பார்ப்பதற்கே கண்ணிலே ஒற்றிக்கொள்வதைப் போல இருப்பது, சாலையோரத்திலே சாலையிலே போட்டு கழுவி விட்டு சாப்பிடலாம் போல இருந்தது என்றெல்லாம் பொதுமக்கள் சொன்ன சாலைகள் இன்று குண்டும் குழியுமாக சீர்படுத்த முடியாத அளவுக்கு சீரழிந்து இருப்பதை கண்டித்தும், அடிக்கடி சொத்து வரி உயர்கிறது, அடிக்கடி தொழில் வரி உயர்கிறது, எல்லாம் கட்டுவதால் இயலவில்லை. மக்களுடைய கடுக்கிறது இந்த விடியா திமுகவின் சர்க்கார். ஆகவே அவற்றையும் கண்டித்து நம்முடைய காஞ்சிபுரம் மாநகராட்சியினுடைய ஊழியர்களுடைய பற்றாக்குறையால் மாநகராட்சியினுடைய பணிகள் பாதிக்கப்பட்டு மக்கள் பெரிதும் அவதியுற்று வருவதை கண்டும் காணாமல் இருந்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது காஞ்சிபுரம் மானங்கெட்ட மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தோம். இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டக்களம் காஞ்சிபுரம் மாவட்ட கழகத்தினுடைய சார்பிலே நம்முடைய தலைமை கழகத்தினுடைய அறிவிப்பாக நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், இன்னும் 9 மாதங்களில் தமிழ்நாட்டின் மாட்சி தாங்கிய முதலமைச்சராக வர இருக்கின்ற அருமை அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணையை ஏற்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பு ஏற்று வீர உரையாற்றி வீர முழக்கத்தை இட்டு அரசு அதிகாரிகளுடைய வெக்கங்கெட்ட போக்கை கண்டித்து அரசு அதிகாரிகளுடைய அவர்களுடைய வேகமில்லாத பணத்தையும் வேகமில்லாத தடத்தையும் ஆமை வேகத்தில் செயல்படுகிற நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து இங்கு முழக்கமிட்டிருக்கிற பேசியிருக்கிற ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமைக்குரிய ஆருயிர் நண்பர் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கடமையாற்றி வரவேற்புரையாற்றியிருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கழக அமைப்பு செயலாளர் அன்னியார் மைதிலி திருநாவுக்கரசு அவர்களே, இங்கு உரையாற்றி கண்டன முழக்கத்தை எழுப்பியிருக்கிற நம்முடைய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாசமிகுந்த சகோதரர் வாலாஜாபாத் கணேசன் அவர்களே, அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணை செயலாளர் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் கோஷ முழக்கங்களை எழுப்ப காத்திருக்கின்ற அருமைக்குரிய ஆருயிர் அண்ணன் காஞ்சியார் அவர்களே, குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அருமை சகோதரர் கோஷங்களை எழுப்புவதற்கு காத்திருக்கிற மதுரைந்தபுரம் பழனி அவர்களே, இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் நகராட்சி இருக்கிற நம்முடைய நகர்மன்ற உறுப்பினர்கள் 9 நகர் 8 நகர்மன்ற உறுப்பினர்கள் நம்முடைய கழகத்தினுடைய சிங்கங்களாக கட்டிடம் காளைகளாக எதற்கும் அஞ்சாது செயல்படுகிற வீரர்களாக இருந்து களத்திலிருந்து களமாடி இந்த அதிமுக ஆட்சியில் இவர்கள்தான் நகராட்சியினுடைய மாநகராட்சியினுடைய உறுப்பினர்களாக மக்களால் தேர்ந்தெடுக்க போகிறார்கள் என்கிற அளவிற்கு களப்பணியாற்றி வருகிற என் அருமை சகோதரர் குட்டி என்கிற சண்முகநந்தன் அவர்களே, என்னுடைய அருமை சகோதரி மாநகராட்சியினுடைய மன்ற உறுப்பினர் ஜோதிலட்சுமி சிவாஜி அவர்களே, கவுன்சிலர் சாந்தி சேதுராமன் அவர்களே, அருமை தம்பி கவுன்சிலர் வேல்ராஜ் அவர்களே, வேலரசு அவர்களே, அருமை தம்பி அகிலா தேவதாஸ் அவர் சகோதரி.
ஊர்ல யாரையும் கூப்பிடாதே, கூட்டம் கூடிவிடும், அதற்கு பிறகு இன்னொரு நாள் விரிவாக எல்லாரையும் அழைத்து பேசிக் கொள்ளலாம் என்று சொன்னார். ஆரையும் விஏ விடத்தில் கொடுத்து, இதை நீங்கள் நாளைக்கு தாசில்தாரும் நானும் வருகிறோம், ஆகவே யாரையும் அழைத்து விட வேண்டாம், கூட்டம் கூட்ட வேண்டாம், வந்து பார்த்து விட்டு வருகிறோம் என்று சொன்னார்கள். ஆரையும் என்ன சொன்னார்? தாசில்தார் வருகிறார், ஆர்ஐ வருகிறார், விஏஓ என்ன சொன்னார்? தலையாரியை அழைத்து இதை ஏற்பாடு செய்ய என்று சொல்லிவிட்டார். ஆக தாசில்தார், ஆர்ஐ, விஏஓ, தலையாரி 4 பேர் காலையிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். தாசில்தார் சுத்தி சுத்தி பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் புதிது, கிணறு எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்கிற ஆசை, ஆர்வம் வேறு. ஆகவே எட்டி எட்டி பார்த்தார். உள்ளூரில் இருக்கிற தலையாரியும் விஏவும் சொன்னார்கள், ஐயா கிணறு பாழடைந்து போயிருக்கிறது, பழுதடைந்து இருக்கிறது, கொஞ்சம் காலை கொஞ்சம் எட்டி வைத்து விட வேண்டாம், எட்டி வைத்து விட்டால் உள்ளே விழுவதற்கும் ஆபத்து இருக்கிறது, ஆகவே தள்ளி நின்று பாருங்கள் என்று சொன்னார். ஆனால் இந்த தாசில்தார் என்ன செய்தார்? ஆர்வத்தின் மிகுதியாக எட்டி பார்த்தவர் தொப்பொன்று கிணத்துக்குள்ளே விழுந்து விட்டார். பதறி போன ஆரையும் விஏவும் என்ன செய்வது ஏது செய்வது என்று கையும் காலும் ஓடவில்லை. தலையாரியை அழைத்து, தலையாரி நம்முடைய அலுவலகத்துக்கு போய் ஊரை கூட்டி விடாதே, ஊரை கூட்டி விட்டால் பத்திரிகையாளர்களுக்கு தெரிந்துவிடும், எல்லாரும் செய்தியாக்கி விடுவார்கள், ஆகவே அலுவலகத்துக்கு போய் அலுவலகத்தில் இருக்கிற 2-3 பேரையாவது அழைத்து வா, கைத்தாங்களாக தாசில்தாரை தூக்கி வந்து விடலாம் என்று சொல்லி தலையாரியை உடனடியாக போக சொன்னார். ஆரையும் விஏவும் படிக்கட்டு வழியாக மெதுவாக இறங்கி தண்ணீர் குடித்து பாவம் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி அப்போதுதான் தெரிந்தது தாசில்தாருக்கு நீச்சலே தெரியவில்லை என்று சொல்லி. நீச்சல் தெரியாத தாசில்தார் கொய்யோ முறையோ என்று கத்த உள்ளே குதித்து போன ஆரையும் விஏவும் கைத்தாங்களாக இருவரும் ஒவ்வொருவருடைய தோளிலே தூக்கி கொண்டு மெதுவாக வந்தார். முதல் படிக்கட்டிலே அவர்களை உட்கார வைத்து குடித்த தண்ணீரை எல்லாம் வைத்து அழுத்தி தண்ணீரை வெளியே எடுத்துவிட்டு இரண்டாவது மூன்றாவது படிக்கட்டின் வழியாக சோர்வாக தாசில்தார் நடந்து வருவதை 2 பேரும் தோளிலே தூக்கி தோளிலே வைத்துக் கொண்டு மெதுவாக நடந்து வந்தார். மேலே கீழே இருந்து ஆரையும் விஏவும் மேலே எட்டி பார்த்தார்கள். தலையாரி நின்று கொண்டிருக்கிறார். என்னப்பா தனியாக வந்திருக்கிறாயே, இவ்வளவு கூட்டத்தை ஒரு 4-5 பேரால் அழைத்து வர சொன்னவே தனியாக வந்திருக்கிறாயே என்று கேட்டார்கள். உடனே தலையாரி சொன்னானா, இந்த தாசில்தாரை டிரான்ஸ்பர் செய்து விட்டார்கள், தந்தி வந்திருக்கிறது, ஆகவே அலுவலகத்துக்கு போன போதுதான் அந்த தந்தி கிடைத்தது, எடுத்து வந்தேன் என்று சொன்னார்களாம். உடனே அழைத்து வந்த ஆரையும் விஏவும் தாசில்தாரை கிணத்துக்குள்ளே மீண்டும் தள்ளிவிட்டு அவர்கள் படிக்கட்டு வழியாக வந்து ஓடி இருக்கிறார்கள். தலையாரி கேட்டால், எங்கையா வேகமாக போகிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், போனா புது தாசில்தாரை பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கேன். ஆகவே இப்படிப்பட்ட அரசு ஊழியர்கள் தான் இன்று இருக்கிறார்கள். ஆக இவர்களுக்கு இன்னும் 6 மாத காலம் தான் எச்சரிக்கிறோம். காஞ்சிபுரம் மாவட்ட கழகத்தினுடைய சார்பிலே வைகை செல்வனும் சோமசுந்தரனும் இந்த அலுவலர்களை பார்த்து எச்சரிக்கிறோம். 6 மாத காலத்துக்குள் நிர்வாக சீர்கேடாக இருந்ததை உடனடியாக நிவர்த்தி செய்து தாருங்கள். மக்களுடைய குறைகளை கேட்பதற்காக எங்களுடைய மாமன்ற உறுப்பினர்கள் களத்தில் நிற்கிறார்கள். அவருடைய குறைகளை கேட்டு முடித்து தாருங்கள்.
இல்லை என்று சொன்னால் எங்களுடைய ஆட்சி மலர்ந்த போது அத்தனையும் நாங்கள் செயல்படுத்தி காட்டுவோம். எந்த அதிகாரிகள் எல்லாம் தவறு செய்தார்களோ அவர்கள் சிறை கம்பியை எண்ண வேண்டியது இருக்கும். நாங்கள் ஆட்சியிலே இருந்தோம். சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக சோமசுந்தரம் இருந்தார், கணேசன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், எங்கள் அன்னியார் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், எங்கள் காஞ்சியா நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். நாங்கள் ஏதாவது திமுக காரர் போன் செய்தால் எடுக்க வேண்டாம் என்று சொன்னோமா? இல்லை நாங்கள் கலெக்டர் அலுவலகத்துக்கு வந்தால் எங்களுடைய அந்த அலுவலகத்தில் நாங்கள் எல்லாம் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், எங்களுக்கு தர வேண்டிய புரோட்டோகாலை தர வேண்டாம், திமுகவுக்கு தர வேண்டாம் என்று சொன்னோமா? எங்களை விட எங்கள் ஆட்சியிலே திமுக காரன் தான் அதிக பயன்பெற்று போனான். இதுதான் உண்மை. ஆனால் இப்போது நாங்கள் அலுவலகத்துக்குள்ளே நுழைந்தால் கூட வேண்டாம் வெறுப்பாக பார்க்கிறீர்கள், தொலைபேசி எடுப்பதில்லை, மக்கள் பிரச்சனையை சொன்னால் மறுக்கிறீர்கள். இதற்கெல்லாம் தக்க பதிலை இன்னும் 6 மாத காலத்திற்குள் நீங்கள் சொல்ல வேண்டியது இருக்கும். ஆகவே உங்களை எச்சரிக்கிறோம், நிர்வாக சீர்கேட்டை உடனடியாக செயல்படுத்துங்கள். சொத்து வரி, தொழில் வரியை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வந்து திணித்து மக்களை நசுக்குகிற விடியா திமுக அரசின் பொறுப்பற்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே, உடனடியாக சொத்து வரியும் தொழில் வரியும் திரும்ப பெற வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக, கண்டன பொதுக்குழு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எடுத்து சொல்லி, எப்போதும் மக்களிடத்திலே இருப்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். மக்களுக்காக உழைப்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்களோடு இருந்து இருக்கிற ஒரே இயக்கம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் பெருவாரியான ஆதரவை தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும் என்று கேட்டு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய முழக்கங்களை நாங்கள் எழுப்புகிறோம். மீண்டும் அந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் முழக்கங்களை விண் அதிரும் அளவுக்கு நீங்கள் எழுப்ப வேண்டும் என்று அன்போடு கேட்டுக் கொள்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம்
மக்களின் வாழ்வாதாரம்
காக்கவே போராட்டம்,
காக்கவே போராட்டம்,
மக்களின் வாழ்வாதாரம்
மக்களின் வாழ்வாதாரம்
காக்கவே போராட்டம்,
காக்கவே போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை,
விடியா திமுக அரசை,
விடியா திமுக அரசை
விடியா திமுக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், Kanchipuram மாநகராட்சி
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்,
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
காஞ்சிபுரம் மாநகராட்சி,
காஞ்சிபுரம் மாநகராட்சி
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்,
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சி
லஞ்சம் ஊழல் தலைவிரித்தாடுது.
கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே. குப்பை அள்ளுவதில் கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே. சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. முடங்கி போச்சு, முடங்கி போச்சு,
முடங்கி போச்சு.
அதிகாரி இல்லாமே மக்கள், அதிகாரி இல்லாமே, மக்கள் பணிகள் எல்லாம் முடங்கி போச்சு, முடங்கி போச்சு, பணி.
அதிகாரி இல்லாமல் மக்கள் பணிகள் எல்லாம் முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.